ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வெண்டைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை, பச்சை மிளகாய், கடுகு உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், புளி ஒரு எலுமிச்சை அளவு, கருவேப்பிலை பொடி, சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள். வெண்டைக்காயை கட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி வச்சுருக்கேன். இப்போ கடாய் வச்சுக்கோங்க. அது பையன் கொஞ்சம் கேமரா மாற்றி பிடிச்சிட்டாப்புல, சாரி. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா சின்ன வெங்காயமும் ஒன்றா போட்டுக்கோங்க, இல்லைனா பச்சை மிளகா வெடிக்கும். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் சமையல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். சாரி, ஒரு தக்காளி கீழே சைடில் விழுந்துருச்சு. இப்போ தக்காளி சீக்கிரம் வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் தக்காளி வெங்காயம் வதங்கிரும், அதுக்காக தான் உப்பு போட வேண்டியது. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், வெண்டைக்காயை வதக்கி வச்சுருந்தேன் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதையும் இதிலே போட்டு வதக்குனிங்கன்னா அந்த வளவளப்பு தன்மை இன்னும் நல்லா இல்லாத இருக்கும். கொஞ்சம் கூட அந்த வளவளப்பு தன்மை இருக்காது. பாருங்கள், வதக்கியாச்சு. இப்போ கருவேப்பிலை பொடி ஒரு ஸ்பூன். கருவேப்பிலை இருக்கவங்க கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் பசங்களாம் எடுத்து வச்சிட்றாங்க அப்படின்ட்டு பொடியாக பண்ணி வச்சுருக்கேன், அதில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். மல்லித்தூள் மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு இதையும் ரெண்டு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு எலுமிச்சை அளவு புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன் இப்பயே புளி ஊற்றுறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த காயில் வந்து புளிப்பு, உப்பு, காரம் அந்த காயிலையும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காலாம் வெந்துடும், வேகாதெல்லாம் இருக்காது. புளியை நல்லா கரைச்சி ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளியை நல்லா கரைச்சி ஊற்றியாச்சு.
இப்போ பருப்பை நல்லா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவு பருப்பு ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதில் உப்பு போட்டு தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருவேன். இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபைனலாக குழம்பு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபைனலாக மல்லித்தழை தூவி தேங்காய் பூ ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு இறக்கிற போகிறேன். ஃபைனலாக வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், ஃபைனலாக வெண்டைக்காய் ஃபைனலாக வெண்டைக்காய் சாம்பார் ரெடியாகி விட்டது. வாங்க சாப்பிடலாம். இந்த பக்கம் சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? சுட சுட சாதம், வெண்டைக்காய் சாம்பார், தேங்காய் சட்னி, பருப்பு குழந்தைங்களுக்கு எடுத்து வச்சுருந்தது, குழிப்பணியாரம், பருப்பு, இது வந்து நேற்று வச்ச தண்டு துவையல், குழிப்பணியாரம். வாங்க சாப்பிட்லாம். Thank you friends.